அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய படைப்புல ஐந்தறிவு கொண்ட பறவைகள், மிருகங்கள் கூட செய்ய தயங்கக்கூடிய ஒரு ஈன செயலாக இது இருக்குன்னு ஒருபால் உறவு சுற்றுலா பயணிகளுக்கான சட்ட அங்கீகாரத்தை ஊக்குவிக்கும் அரசின் செயற்பாடுகளை அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபை கண்டித்திருக்கு. ஒருபால் உறவு சுற்றுலா பயணிகளுக்கான சட்ட அங்கீகாரத்தை ஊக்குவிக்கும் அரசினுடைய செயற்பாடுகள் குறித்து அகில இலங்கை ஜமியத்துல் உலமா ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டிருந்தது. அந்த அறிக்கையில இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அண்மையில் எமது நாட்டில் ஒருபால் உறவு சுற்றுலா பயணிகளுக்கான சட்ட அங்கீகாரத்தை ஊக்குவிப்பதற்காக சில முன்னேற்பாடுகளை செய்துள்ளது. பொருளாதார இலக்கை அடைதல் என்ற நோக்கோடு எமது நாட்டின் மத நம்பிக்கைகள், ஒழுக்க மாண்புகள், கலாச்சார பாரம்பரியங்கள் போன்ற விடயங்களுக்கு முரணாக இத்தகைய நடவடிக்கைகளை எடுப்பது ஏற்புடையதல்ல. அதே நேரம் எமது நாட்டின் எல்லா சமயங்களும் மனித மாண்புகள் மற்றும் குடும்ப வாழ்வு என்பன ஆண் பெண் என்ற இயற்கை பந்தத்தின் அடிப்படையாகவே உருவாகின என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இத்தகைய அறநெறிகளை சீர்குலைப்பதானது குடும்ப, சமூக மற்றும் மனிதாபிமான விழுமியங்களை புறம் தள்ளி விடுகின்றன. சுற்றுலா துறைக்காக வேண்டி இத்தகைய நடவடிக்கைகளை எடுப்பதானது மிகப்பெரிய சுகாதார சீர்கேடுகளையும் எய்ட்ஸ் போன்ற ஆட்கொல்லி நோய்களையும் பரப்ப வல்லது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. அத்தோடு பொருளாதார அபிலாஷைகளுக்கு அப்பால் இது மனித வாழ்வுக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமைந்து பொருளாதார வளத்தோடு எந்த நல்வாழ்வு நோக்கமாக கொள்ளப்படுகின்றதோ அந்த நோக்கமே தவிடுபொடியாகிவிடும் எனவும் கவனிக்கத்தக்கது. அது மட்டுமல்லாது எமது நாட்டின் கலாச்சார அடையாளத்தையும் எதிர்கால சந்ததியினரையும் இது பாதிக்கும். மானிட உருவாக்கமும் இனவிருத்தியும் இயற்கையான ஆண் பெண் இணைப்பின் அடிப்படையாக எழுந்துள்ளன என்பது ஆதாரபூர்வமானது. இந்த இயற்கை சமநிலையை சீர்குலைப்பது குடும்ப வாழ்வை மட்டுமல்லாது சமூக கட்டமைப்பையும் மனித நாகரிகத்தின் வலைப்பின்னலையும் நிர்மூலமாக்கிவிடும். இறைவனின் படைப்புகளாகிய ஐந்தறிவு கொண்ட மிருகங்கள், பறவைகள் கூட செய்யாத ஒரு ஈன செயலாக இது இருக்கிறது. ஏனைய சமயங்களைப் போல இஸ்லாமும் இத்தகைய இயற்கைக்கு மாற்றமான செயற்பாடுகளை வன்மையாக கண்டிக்கிறது. இலங்கையானது வளமானதும் கலாச்சார சமய பாரம்பரியங்கள் நிறைந்த குடும்பம், ஒழுக்கம் மற்றும் சமூக நல்லிணக்கம் போன்றவற்றை கொண்ட பாக்கியமான பூமியாகும். எனவே இந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய விடயத்தை மீள பெற்றுக்கொண்டு அதற்கு மாற்றீடாக பாரம்பரியம், ஆன்மீகம், இயற்கை அழகு மற்றும் விருந்தோம்பல் போன்ற விடயங்களை கொண்டு எமது நாட்டை வளப்படுத்துமாறு நாங்கள் அரசாங்கத்தை மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். இதே போல இதற்கு முன்னர் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களும் இந்த பிரச்சினை நாட்டினுடைய கலாச்சாரத்தை பாதிக்கும், அதனால இந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை ஜனாதிபதி புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவரும் சொல்லியிருந்தார். அதே போல 3 பீடங்களைச் சேர்ந்த மகாநாயக்க தேரர்களும் நேற்று நாள் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்காங்க. ஒருபால் உறவு சுற்றுலா பயணிகளுக்கான சட்ட அங்கீகாரத்தை ஊக்குவிக்கும் அரசினுடைய இந்த செயற்பாடை இலங்கையினுடைய மத தலைவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த வேளையில இது தொடர்பாக அரசு என்ன முடிவெடுக்க போகிறது என்று பொதுமக்கள் காத்திருக்காங்க.